தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. சிம்ம ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த சிம்ம ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம் நிலந்தரச் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் வளந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினுமாயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். என்னம்மா எடுத்த உடனே ஏதோ மந்திரம் மாதிரி படிக்கிற, அது என்னன்னு எங்களுக்கு புரியல. ஒன்றும் இல்லைங்க, திருமாலுடைய துதி. ஒவ்வொரு மாதத்துடைய பிறப்புக்கு உங்க அதிபதியுடைய மாற்றம் தான் காரணம்ங்க. அந்த வகையில சூரிய பகவான் சுக்கிர பகவானுடைய வீடான துலாம் ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய மாதமே ippasi மாதம். இந்த ippasi மாதத்துல யார் ஒருத்தவங்க விரதம் இருந்து முருகப்பெருமான் கிட்ட வழிபாடு வைக்கிறீங்களோ நீங்க கேட்டதை கொடுப்பார். முக்கியமா தமிழ் கடவுள் யாருடா அப்படின்னா நமக்கு முருகன் தாங்க. கோடி கோடியா கொண்டு போய் உண்டியல்ல கொட்டுறாங்க. பணமா, நகையா, வைரமா, வைடூரியமா, அடடா அந்த உண்டியல்ல விழுகாத பொருளே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏங்க அந்த தெய்வத்துக்கிட்ட மட்டும் அவ்வளவு பணம் கொட்டுது. முருகப்பெருமான அப்ப வழிபாடு செய்தா ஏதாவது ஒரு வகையில நமக்கு நல்லது நடக்குதுன்னு தானே அர்த்தம். பணமா கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அவர் எந்த அளவுக்கு பக்தர்களுக்கு அள்ளி கொடுப்பாருங்கிறது புரியுதுங்களா? ஸோ இவரை இந்த மாதம் முழுக்க வழிபாடு செய்வதனால நம்ம வீடுகளில் மாற்றம் வரும், சுபிக்ஷம் உண்டாகும், செல்வ செழிப்பு மேலோங்கும். இப்போ ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யறோம் அப்படின்னாக்கா அந்த தெய்வத்துக்கிட்ட மட்டும்தான் நமக்கு அனுகிரகம் கிடைக்கும். ஆனால் நமக்கு அட்வான்ஸாக முருகனை வழிபாடு செய்ய இன்னொரு தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். இதோட இந்த ippasi மாதத்துல வழிபாடு செய்தா இன்னொரு சிறப்பான விஷயமும் இருக்குதுங்க. அதுவும் உங்களை சோதிக்கிறவர்கிட்ட இருந்து உங்களுக்கு விடுதலை அப்படின்னா எப்படி இருக்கும்? என்னம்மா புதிர் போட்டுட்டு இருக்க, டக்குன்னு சொல்லு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா சொல்றேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.
ஓகேங்களா? எழுதும்போது உங்கள் மனசில் எப்பேற்பட்ட துயரம் வேணா இருக்கட்டும், எந்த வேண்டுதல் நடக்கணும், இல்லை இந்த கஷ்டம் என்னை விட்டு விலகணும், இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, வேண்டிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவா அப்படின்னு எழுதுங்க. கண்டிப்பாக இந்த ippasi மாதம் முடியறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி உண்டுங்க. நீங்கள் கேட்டதை முருகப்பெருமான் கொடுத்துருவார். சரிங்க. இப்போ இந்த மாதத்துல மேலும் பெருமாளை வழிபாடு செய்தால் தன்னுடைய நெஞ்சத்துல குடி வச்சிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதோட இந்த ippasi மாதத்துல முருகப்பெருமான் வழிபாடு செய்து கந்த சஷ்டி விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்வதனால முருகப்பெருமானுடைய அனுகிரகமும் சனி பகவானுடைய கருணை பார்வையும் உங்களுக்கு கிடைக்குங்க. அவர் உங்களுக்கு தரக்கூடிய பாதிப்புகள் குறையும். சொல்றோம் இல்லைங்களா, இப்ப வர அஷ்டம சனி வேற படாத பாடுபடுத்தும். சிம்ம ராசிக்கு சொல்லவே வேணாம். ஏன்னா எப்பேற்பட்ட நல்ல நிலையிலுமே சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான வாழ்க்கை அமைஞ்சதே கிடையாது. அந்த அதிபதி எப்படி தக தகன்னு எரியிறாரோ அது போலதான் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சமெல்லாம் புண்ணா இருக்கு தம்பின்னு அந்த ஒரு காமெடியில சொல்ற மாதிரி வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்களை சுமந்து கொண்டுட்டு இருக்கீங்க. யார்கிட்ட சொல்ல, நம்மளே சமாளிக்க முடியல. நான் சொன்னேன்னாக்கா அந்த பிரச்சனையை முதல்ல எங்க வீட்டில் இருக்கவங்க தாங்குவாங்களா, அவங்களால சமாளிக்க முடியுமா? இப்படி இது காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க எல்லாருடைய வாழ்க்கையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்தாலும் அடிக்கடி போயிட்டு இது கரெக்டாக பண்ணியிருக்கீங்களா, இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுற மாதிரி ஒரு நம்பிக்கை இல்லாத நிலையாக போயிடுச்சு. காரணம் பயம். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றையும் சரி பண்ணி வச்சிருக்கோம், அது எங்கே தப்பாக போயிடுமோங்கிற பயம். இதனாலேயே யார்கிட்டையுமே உண்மை முகத்தை காட்டுறது கிடையாது. கோபமாக முகத்தை வச்சுக்கிறது, எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உருன்னு இருக்கிறது, தன்னுடைய தேவைகளை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது, தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது. இப்படி இப்போ சிம்ம ராசிக்கு அடையாளம் என்ன தெரியுமா? கோவங்காரம்பா, அவனுக்கு என்ன தெரியும், இவனுக்கு பாசம்னா முதல்ல என்ன தெரியும் இப்படின்னு மற்றவங்க கூட பேசுவாங்க. அதை பற்றிலாம் கவலைப்படுறதே கிடையாதுங்க. நான் இப்படி இருக்கிறதுனால மட்டும்தான் குடும்பத்தில் எல்லாரும் கரெக்டாக இருக்காங்கிறது உங்களுக்கு நம்பிக்கைங்க. உங்களுடைய நம்பிக்கை உண்மையானது தான். நீங்கள் கொஞ்சம் அப்படி உங்களுடைய கோப தாபங்களை விட்டுட்டு அப்படி தளர்த்து நின்றுட்டீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த குடும்பமே சின்ன பின்னம் ஆகிடும். அதை நான் மறுக்க மாட்டேன். ஸோ இப்படி கஷ்டப்படக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய அதிபதி புதன் பகவான் கூட சேர்வதனால, புதன்களை வீட்டுக்கு போவதனால, ஸோ இப்படி கஷ்டப்படக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய அதிபதி புதன் பகவான் கூட சேர்வதனால சிம்ம ராசிக்கு அடுத்தடுத்த குட் நியூஸ் சொல்ல போகிறேங்க. ஆனால் உறவுகள் கிட்ட மட்டும் கவனமாக இருக்கணும். ஸோ அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாமா? தலைப்பை பார்த்துருப்பீங்க. கட்டாயம் ஒரு உறவால் உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகுது. ஒரு உறவும் இல்லைங்க, உங்களுடைய அதிபதியுடைய உறவு தான். பயப்பட வேண்டாம். இதோட ஒரு சில நுணுக்கங்களை சொல்லித்தரேன். உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டா சிறப்புங்க. அதே போல் இந்த மாதத்தில் இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும்.
கிரக நிலையுடைய அமைப்பை பொறுத்து பலன்கள் பொது பலன்களா உங்களுக்கு இப்ப சொல்லப்பட போகுதுங்க. முடிஞ்சா இந்த பதிவை நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி முருகப்பெருமானுடைய ஏதாவது ஒரு பாடல்களை கேட்டுட்டு மனசு கொஞ்சம் அமைதிப்படுத்திட்டு இந்த பதிவை வந்து பாருங்க. ippasi மாதத்துல முருகப்பெருமானுடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். இந்த ippasi மாதத்துல கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது என்ன தெரிய வருது? மாதத்தின் தொடக்கத்துல உங்க ராசியிலேயே சுக்கிரனும் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. சப்தமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இயக்கம் பண்றார். இதனால ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். உணவுல கட்டுப்பாடு செலுத்துவது ரொம்ப நல்லது. கும்பத்துல ராகு இருக்கிறதுனால பொருளாதார நிலை திருப்தியை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இப்ப கொஞ்சம் சரியாகும். மனசுல இனம் புரியாத கவலை மேலோங்கும். வீண் விரயங்கள்ல இருந்து விடுபட்டு சுப செலவுகளை செய்யறது நல்லது. கையில ஒரு பணம் வருது அப்படின்னா அது வந்து சேமிக்கிறதுக்கு முன்னாடி அது ஏதாவது ஒரு வந்து நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்ககிட்ட கையில இருந்தா அது வந்து விரய செலவா போறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்றேங்க. ஏமா எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னாக்கா சுக்கிரனும் கேதுவும் என்ன சோதிக்கிறாரு, ஆரோக்கியத்துல கை வைப்பாங்கன்னு சொல்ற, சனி பகவானும் பெருசா எனக்கு சப்போர்ட் பண்ணல, அப்புறம் என்ன நீ குட் நியூஸ் சொல்ல போற? புதன் பகவான் என்ன பண்றார்? சகாயஸ்தானத்துக்கு வர்றது இந்த நேரம் நல்ல நேரம், புரிஞ்சுதுங்களா? வெற்றி செய்திகள் வீடு தேடி வரும். உடன்பிறப்புகள் உங்களுடைய குணமறிந்து நடந்து கொள்வாங்க. அவர்களோடு ஏற்பட்ட பணி போர் அகலும். சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு சுமூகமாக முடியும். உங்களுடைய பங்கு உங்களுக்கு வந்து சேரும். தொழில் தொடங்குறவங்க புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ளலாமா, அதை பத்தி யோசிப்பீங்க. இதுல நிறைய மூலதனம் போடுவதற்கு கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். விலகி சென்ற உறவுகள் மீண்டும் வந்து இணைவாங்க. வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உடல் நலம் சீராகும். மாற்று மருத்துவமும் கை கொடுக்கும். எப்படி இதோட குரு பகவான் அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடக ராசிக்கு குரு அதிசார கதியில போறார். ரொம்ப சிறப்பான பலனுங்க இது உங்களுக்கு. அங்கு செல்லக்கூடிய குரு பகவானால உச்சம் பெறுவதனால உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துல குரு உச்சம் பெறுவது சுப விரயங்கள் அதிகமாகும். விரயம் அப்படின்னாவே பயப்பட வேண்டாம், நல்ல செலவுதான். திருமண செலவு, வீடு கட்டக்கூடிய செலவு, இந்த மாதிரி நமக்கு வசதி வாய்ப்புகள் சந்தோஷத்திற்கான செலவுகளா மட்டும்தாங்க இருக்கும். அதே போல திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளால அவங்களுடைய கல்யாண வாய்ப்புகள் கைகூடி வரும். ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கேமா, பொண்ணுக்கோ பையனுக்கோ திருமணம் அமையலன்னு சொல்றீங்களா, இந்த மாதத்துல அது வந்து செட் ஆயிரும். பெற்றோருடைய மணி விழாக்கள், பவள விழாக்கள் சிறப்பாக நடைபெற வழி பிறக்கும். பயணங்கள் பலன் தருவதாக அமையும். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்க ஆர்வம் காட்டுவீங்க. அந்த அளவுக்கு பண வரவு நம்ம கையில இருக்கும். இது குருவின் பார்வைக்கு அதிக பலன் உண்டு. அந்த அடிப்படையில பாக்குறப்போ கல்விக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். கடமையில் இருந்த தோய்வு நிலை மாறுதுங்க. உங்க கடமையை கண்ணும் கருத்துமா அழகா சீரும் சிறப்புமா செஞ்சு முடிச்சிடுவீங்க. தாய் வழியில ஆதரவு உண்டாகுது. மற்றவங்களை சார்ந்திருந்த நீங்க தன்னிச்சையா இயங்கக்கூடிய நேரம் இது. ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா, இப்ப வந்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அமைப்பு கூட இருக்குங்க. அதே போல உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உயர் அதிகாரிங்க நீங்க வேண்டிய சலுகைகளே கொடுப்பாங்க.
நீங்க விரும்பியபடியே இடமாற்றம் கொடுப்பாங்க. பாக பிரிவினை சுமூகமாக முடியும். உத்தியோகத்துல உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு யோகம் இருக்கு. இதுல சனி பகவானுடைய வக்ரம், கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதுமே வக்ர கதியில இயங்குறாருங்க. உங்க ராசிக்கு 6, 7ஆம் இடங்கள்ல அதிபதியானவர் சனிங்க. சோ கண்டக சனி வக்ரம் பெறுவது நன்மைதான். குடும்ப பிரச்சனைகள் கூடுதலாக இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாம எதிரியுடைய பலம் கூடி தொழில் லாபம் வந்தாலும் அது கைக்கு கிடைக்காம இப்படியெல்லாம் கஷ்டப்பட உங்களுக்கு அதிலிருந்து விடுபட போறீங்க. சனி பகவானுடைய பாதிப்பு முழுவதுமா விலகிறதுக்கு சனிக்கிழமைகள் தோறும் விரதம் இருந்து சனி கவசம் பாடி சனி பகவான வழிபாடு செய்யறது நல்லதுங்க. சனிக்கிழமைகள்ல தான தர்மம் பண்றது, வயதானவங்களுக்கு, பிள்ளைகளால கைவிடப்பட்ட முதியவர்களுக்கு உதவி செய்யறது, ரோட்ல இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில பண உதவியோ பொருள் உதவியோ செய்தால் சனி பகவானுடைய கருணை பார்வை உங்கள் மீது விழும். அதே போல பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு பொறுப்புகள்ல மாற்றம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கைக்கு வரும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உயர் அதிகாரிகளால நன்மைகள் உண்டு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்புல அக்கறை கூடும். பெண்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக அமையும். செலவுகளுமே சுப செலவுகளாக இருக்கும். அட அதெல்லாம் இருக்கட்டுமா, ஏதோ குட் நியூஸ்னு சொன்னேன்ல, முதல்ல அதை சொல்லு, எனக்கு இது வரைக்கும் நீ சொன்னதுல குட் நியூஸா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டா போச்சுங்க. நோட் பண்ணிக்கோங்க. சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு சூரியன் அற்புதமான வெற்றிகளை கொடுப்பார். நம்பிக்கை அதிகரிக்கும். எளிமையாக அனைத்து விஷயங்களையுமே செய்யக்கூடிய உத்வேகத்தை கொடுப்பாருங்க. எல்லா இடங்களிலுமே ராஜா மாதிரி இருப்பீங்க. ராசி லக்னத்திலேயே புதன், கேது, சூரியன் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்காது. எந்த கிரகத்துடைய பாதிப்பும் இல்லாததால ஆரோக்கியத்துல பிரச்சனை இல்லாம இருந்திருக்கும். சும்மா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மறைஞ்சிருக்கும். ஆனா இப்ப சுக்கிரனும் கேதுவும் ராசி லக்னத்திலேயே இணைவதால சளி பிரச்சனை அதிகமாகும். இது ஆரோக்கிய குறைபாடு. அதே மாதிரி எந்த ஆட்கள் கூட நம்ம பேசக்கூடாதோ அவங்ககிட்டயே பேசக்கூடிய நிலை ஏற்படும். ஆண்களாக இருந்தா தவறான உறவுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மற்றவங்களை நம்பி மோகத்துல சிக்கக்கூடிய சூழல் ஏற்படுது. அது வந்து பாத்தீங்கன்னா உடல் ரீதியாவோ இல்ல வந்து அன்பு ரீதியாவோ காதல் ரீதியாவோ கூட கிடையாதுங்க. பண விஷயத்துல கூட நிறைய இடங்கள்ல நீங்க ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம்ங்க. ஸோ அதனால யாரையுமே நம்பாதீங்க. கூட பிறந்தவங்களை, பெத்தவங்க யாரா இருக்கட்டும்ங்க, உங்களுக்கு தேவை என்ன, வாங்க நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு போனீங்கன்னா பணத்தை கொடுத்து ஏமாற வாய்ப்பு இருக்கு. அதனால வேணாங்க. அதே போல உங்களுடைய வேலையை யாரை நம்பியும் ஒப்படைக்க கூடாது. நீங்களே கண்ணும் கருத்துமா செஞ்சு முடிச்சுக்கணும். அது தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப உஷாரா இருக்கணும். அதே போல குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் சூரியனும் புதனும் இருப்பதால வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது சிறப்பு. வாக்குறுதிகள் கொடுத்தாலும் அது நடக்காதுங்க. நடக்காத விஷயத்துக்கு நம்ம போராட வேண்டிய சூழல் வரும். அதனால கெட்ட பெயரும் வரும். ஸோ அதனால என்ன பண்றது, முடியாதுன்னு சொல்லிட்டு போங்க. அதே போல எந்த விஷயத்த சொல்லணும் எந்த விஷயத்த சொல்லக்கூடாதுங்கிறத யோசிச்சு பேசுறது நல்லது. அதே போல நம்ம பேசக்கூடிய வார்த்தையே நமக்கு எதிராக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதோட 2 8க்குரிய பாவங்கள்ல ராகுவுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்துல பல்வேறு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த விஷயத்துலையுமே கவனமா இருக்கணும். இதுல ஒரு அதிர்ஷ்டம் என்றால் லாபத்துல குரு அமர்ந்திருப்பது தான் பெரிய வெற்றி, விடிவு காலம்தான். ஸோ நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஒரு இடத்துல இருந்து வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு சேருவீங்க. சிம்மத்திற்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. புதன் குரு திரிகோணத்துல வலிமையா அமர்ந்திருப்பது, அதே போல குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய அற்புதமான நல்ல பலன்களை பெறுவீங்க. சந்தோஷமா பொருளாதார ரீதியாகவும் 100க்கு 70% நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த ippasi மாதம் சிம்மராசிக்கு. திரும்பவும் சொல்றேங்க, யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. யாரையும் நம்பாதீங்க. உறவுகள் கிட்ட குறிப்பா ரொம்ப கவனமா இருக்கணும். இதோட இந்த மாதத்துல அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். இதோட சிம்மராசி ஆண்களா இருந்தா பெண்களாலையும், பெண்களாக இருந்தாக்கா ஆண்களாலையும் செலவுகள் வரையும் அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்க கோபத்தால சில்லறை சண்டை ஏற்படும். பட் பண வரத்து கூடும். காரியங்களை அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறுது. விற்பனை அதிகமாகும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கவங்க புத்தி சாதுரியத்தால உங்க வேலைகளை திறமையாக செஞ்சு முடிச்சிருவீங்க. பாராட்டுகளை பெறுவீங்க. பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். இதோட குடும்பத்தோட விருந்து விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அமையும். மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு வேற்றுமைகள் நீங்குது. குழந்தைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். பெண்களுக்கு உதவிங்கிற கேட்கிற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து உதவிகள் வந்து தேடி வருங்க. அதே போல திடீர் செலவுகள் உண்டாகுது. ஸோ இந்த செலவு விஷயத்துல மட்டும் சிம்மராசி கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதை அடுத்து அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய சகாக்கள் இருக்காங்க இல்லையா, பகச்சுக்காதீங்க. கட்சி தலைமையுடைய ஆதரவு கிடைக்கும். கட்சி மேலிடத்துல கொஞ்சம் அலைய விடுவாங்க, அதை கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. இதை அடுத்து கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நல்ல வரவேற்பு கிடைக்கும். உங்களுடைய கலைத்திறன் வளரும். மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. கல்வியில அதிக கவனம் தேவை. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ippasi மாதம் தரக்கூடிய பொது பலன்கள். இப்போ சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. என்னென்ன விஷயங்கள் நமக்கு மாற்றம் வரும் தெளிவா தெரிஞ்சுப்போம். முதல்ல இருக்கக்கூடிய magam நட்சத்திரம். வாழ்க்கையில ஒவ்வொரு அடியையுமே யோசிச்சு எடுத்து வைக்கக்கூடிய உங்களுக்கு யோகமான மாதம். ஞான மோட்சக்காரகன் கேது ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிப்பதால மனசுல வீண் குழப்பங்கள், குடும்பத்துல நெருக்கடிகள், செய்து வரக்கூடிய தொழில பிரச்சனை, பணியில மேல் அதிகாரிகளுடைய நெருக்கடிகள், இது எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய லாபாதிபதி புதனுடைய சஞ்சாரம் மாதத்துடைய முற்பகுதியில சாதகமாய் இருக்கிறதுனால என்ன வந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய சக்தியும் திறமையும் ஏற்படும். பொருளாதார நிலையில உயர்வு உண்டு. குறிப்பா புதாதித்ய யோகத்தால நீங்க நினைச்சது எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். நெருக்கடிகள் நீங்கும், பண வரவு மேம்படும், தேவைகள் பூர்த்தியாகும். மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமா சஞ்சரிக்கிறது.
வியாபாரம் தொழில் அனைத்திலையுமே லாபம் காணக்கூடிய நிலை இருக்கு. இதோட சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்களுடைய நிலையில சில மாற்றம் தடுமாற்றங்களை ஏற்படுத்துவாங்க. புதிய நட்பு வழியே சிலருக்கு அவமானம் நெருக்கடியை உண்டாக்குவாங்க. அதற்கு காரணம் குருவுடைய பார்வைங்கிறது 7ஆம் இடத்தை விட்டு விலகுவதுதான். இதனால புதிய நண்பர்கள் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கக்கூடிய காலகட்டம். கூடுதல் வேலை செய்தாலும் சரி கவனமா இருக்கணும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து செல்வது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதிக்கு வழிவகுக்கும். மாசத்துடைய பிற்பகுதியில புதிய முயற்சிகளை அதிகபட்ச கவனம் தேவை. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா அக்டோபர் 19, 25, 28, நவம்பர் மாதத்துல 1, 8, 10, 16. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களை நல்ல காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா இம்மையிலுமே நன்மை தருவாரே வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம்ங்க. அடுத்து பூர நட்சத்திரம். நினைச்சது சாதிக்கிறதுல வல்லவர்களான உங்களுக்கு ippasi மாதம் யோகமான மாதம்ங்க. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய தோற்றத்துல பொலிவு இருக்குங்க. மற்றவங்க மத்தியில கம்பீரமா வலம் வருவீங்க. பொருளாதார நிலையில உயர்வை பார்ப்பீங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் ஏற்படும். வியாபாரிகள் மத்தியில செல்வாக்கு உயரும். செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றம் ஏற்படும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்பு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கையோடு சிலருக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. நீண்ட நாள் கனவுகளுமே நனவாகுது. மாதத்துடைய முற்பகுதியில புதனுடைய சஞ்சாரம் சாதகமாய் இருக்கிறதுனால எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும். இதோட ராசிநாதன் வாக்குஸ்தானத்துல சஞ்சரிப்பதால வார்த்தைகள்ல நிதானம் தேவை. ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் கேது சில சங்கடமான குழப்பங்களை ஏற்படுத்த தயாராக இருக்கிறாங்க. அதற்கு உங்களுடைய வார்த்தைகளும் காரணமாக இருக்கும். மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க. சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை இருக்கிறதுனால நெருக்கடிகள் இல்லாமல் போகும். இருந்தாலுமே நட்பு வட்டத்திலேயே எதிர்மறை நிலை ஏற்படும். ஒன்னா இருந்தவங்களே நல்லா பழகினவங்களே விலகி செல்லக்கூடிய நிலை ஏற்படும். இதை கொஞ்சம் கவனத்துல வச்சு செயல்படுங்க. இது வந்து உங்களுக்கு நல்லது. அதே போல பணியாளர்களுக்கு ஒருத்தர் கீழே வேலை செஞ்சீங்கனாக்கா எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். யாரையுமே பகச்சிக்காதீங்க, நிதானமாக செயல்படுங்க. அது நமக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதே போல சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா அக்டோபர் 19, 24, 28, நவம்பர்ல 1, 6, 10, 15. இந்த நாட்களை சுபகாரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கான பரிகாரம் அணு தினமும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நிம்மதி உண்டாகும், சுபிக்ஷம் மேம்படும். அடுத்ததா உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். எந்த நிலையில இருந்தாலும் உயர்நிலையை அடைய அதை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய உங்களுக்கு இந்த ippasi மாதம் சாதிக்கக்கூடிய மாதமா இருக்கு. புத ஆதித்ய யோகம் இருப்பதால் உங்களுக்கு நெருக்கடிகள், சங்கடங்கள், பிரச்சனை, போட்டிகள் எல்லாமே விலக போகுது. எதிர்பார்த்த பணம் வரும், புதிய சொத்து சேரும், மதிப்பு மரியாதை அதிகமாகும். மாதம் முழுவதுமே சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால முயற்சிகள் ஒவ்வொன்றையுமே வெற்றி பெறுவீங்க. தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு பணியாளர்கள்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும், வருமானம் அதிகமாகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பணியாளர்கள் அப்படின்னாக்கா ஒருத்தர் கீழே வேலை செய்கிறவங்க உங்களுக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ யாருக்கோ ஒருத்தர் கீழே வேலை செஞ்சீங்கன்னா அது ஏன் ஒரு முதலாளி கீழே கூட வேலை செய்தாலும் சரிங்க, அதுக்கு பொருத்தமாகும். சரிங்களா? இதோட உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகுது. உடன்பிறப்புகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால வருமானம் உயரும். வரவேண்டிய பணம் வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு கொஞ்சம் செலவுகளை இழுத்து விடுவார். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுடைய எதிர்பார்ப்பு அதே நேரத்தில் பூர்த்தியாகும். எதிர்ப்பு, நோய் நொடி எல்லாமே வந்துட்டு உங்களை விட்டு விலகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாக்கி கொடுக்கிறாருங்க. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சிக்கு வெற்றி பெறுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா அக்டோபர் மாதம் 19, 28, நவம்பர்ல 1, 10. இந்த நாட்கள் உங்களுடைய நல்ல காரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. ரொம்ப நல்லதே நடக்கும். உங்களுக்கான பரிகாரம் காலையில சூரிய பகவான அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சிம்மத்திற்கு உலகத்திற்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவான், புத்திக்காரக புதன் பகவான் கூட இணைவதால புதன் பகவானுடைய வீட்டிற்கு பயணம் போறதுனால சிம்மத்தின் வாழ்க்கை சிறப்பா அமைய போதுங்க. எவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் ஓரளவுக்கு ஓட்டிடுவீங்க. இனி அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இத்தனை நாள் அப்படிதான் இருந்திருப்பீங்க, ஓட்டிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி அப்படி கிடையாது. ஒட்டுமொத்தமாக உங்க வாழ்க்கை இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கும். அது சரி செய்யக்கூடிய திரும்ப எந்த ஒரு சங்கடமும் உங்களுக்கு வராமல் பார்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த ippasi மாதங்கள்ல கிரக நிலையுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா நிற்குது. அதுவும் இந்த ippasi மாதத்துல குறிப்பிட்டு சொல்றேன், நீங்க செய்ய வேண்டியது செய்யக்கூடாதுன்னு சொல்றேன். குடும்பத்துல ஒற்றுமையா பாசமா நடந்துக்கோங்க. பண விஷயங்களை யாரையுமே நம்பாதீங்க. குறிப்பா அடுத்தவருடைய ஆலோசனை கேட்கவே கூடாது. வேலையிலும் சரி வியாபாரத்திலையும் சரி புதிய வாய்ப்புகளை துணிச்சலோடு தொடங்குங்க. அது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். ஆன்மீக பலன்களை அதிகரிச்சுக்கோங்க. அதிகாலை நேரத்துல தியானம் செய்யறது நல்ல பலன்களை கொடுக்கும். தவிர்க்க வேண்டிய விஷயம் கோப தாபங்களை விட்டுணும். உங்களை ஒருத்தவங்க வந்து பெருமையா பேசுறாங்க அப்படின்னா ஏத்துக்கோங்க. அதே பொறாமையா நடந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு விலகி செல்றது ரொம்ப நல்லதுங்க.